சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. மங்கையர்க்கரசி அம்மாவும் குலச்சிறையாரும் சம்பந்தருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையெல்லாம், அதை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதையும் பேசிவிட்டு சென்றார்கள் அப்படின்னு பார்த்தோம். இங்கே சம்பந்தருக்கு என்ன விதமான தொந்தரவு கொடுக்கறது அப்படிங்கிறத இவங்க எல்லாரும் கலந்து ஆலோசித்து ராஜா கிட்ட வேற அனுமதி வாங்கியாச்சு. அந்த அவர் தங்கி இருந்த மடத்திற்கு தீ வச்சுட்டாங்க. உலகத்தில் தீமை அப்படின்னு ஒரு விஷயம் தனியாக கிடையாது. நன்மையை பொறுக்க மாட்டாமல் செய்யக்கூடிய எதிர்வினைகள் தான் தீமையாக முடிகின்றது. இது நன்மையா தீமையா என்று கூட தெரியாமல் ஒரு எதிர்வினை ஆற்றும் பொழுது அதுவும் தீமையாகிறது. அதனால தான் அருளாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எதிர்வினை ஆற்றுவதை குறைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு செயல்படணும், don't react, respond அப்படிங்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ரியாக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஸ்பர் ஆஃப் the மொமெண்ட்ல வருது. அந்த நேரத்தில் இவன் வரானா இவனை பிடிக்காது, உடனே இவனை போட்டு ஏதாவது பண்ணு. ஆனால் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வரட்டுமே, வந்து சொல்லட்டுமே, எனக்கு என்ன வேணுமோ அதை சொல்லட்டுமே, சொன்னதுக்கப்புறம் நம்ம பதில் சொல்வோமே அப்படின்னு பொறுமையாக இருக்கிறது. சமணர்கள்ட்ட அந்த பொறுமை இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, இவன் வந்தாலே நமக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கி இருந்த அந்த மடத்திற்கே தீ வைத்து விட்டார்கள். இவர்களுக்கு ஒரு கொள்கையும் இல்லை. அந்த கொள்கையினால் இவர்களுக்கு இல்லாத கொள்கையை வைத்துக்கொண்டு இந்த ராஜாவை ஆட்டி படைப்பது அப்படிங்கிற ஒரு கொள்கையை மாற்றம் வைத்துக்கொண்டு இருக்கிறார்கள் சமணர்கள். இவர்களோட ஐடியா என்ன அப்படின்னா, மந்திரத்தினால அவரை ஒன்றும் பண்ண முடியல, சரி, இப்போ தந்திரத்தினால பண்ணுவோம். ஒரு தீயை வச்சு விட்டோம் அப்படின்னா எல்லாரும் பொசுங்கி போவாங்க. அச்சச்சோ அந்த இடத்துல தீ பிடிச்சி வந்த பிள்ளை இறந்து போச்சு அப்படின்னு சொல்லி வேலையை முடிச்சு விடலாம் அப்படின்னு அவங்க நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அருளாளர்கள், அடியார்கள், ஈசனையே எப்பொழுதும் பாடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள், தவசீலர்கள், மந்திரமே ஒன்றும் செய்யலை அப்படிங்கிற போது தந்திரத்தினால தான் அவர்கள் பாதிக்கப்படுவார்களா அப்படின்னு கேட்டால், தந்திரத்தை கூட அவர்களால் எதிர்கொள்ள முடியும், அதற்கான சக்தியை பகவான் அவருக்கு கொடுக்கிறார் அப்படின்னு இருக்கு. ஒரு விஷயத்தை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே வரோம் அப்படின்னு சொன்னால், எந்த விதமான மனச்சோர்வும் இல்லாமல் தொடர்ந்து நாம் நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த செயலே நமக்கு ஒரு அதிருஷ்ட சக்தியை தரும். இதை வள்ளுவர் எங்கே கொண்டு வச்சார் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கை துணை நலத்தில் கொண்டு வந்து வச்சிருக்கார். டிபேட்டபிள் குறளாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் எல்லாரும் கேட்கக்கூடிய, அது எப்படி இது எப்படின்னு நிறையா ஆர்கியூமெண்ட்ஸுக்கான குறள்களில் இதுவும் ஒன்று. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இது நல்லா கதையாக இருக்கே. என்னமோ ஹஸ்பண்டை வணங்கிட்டாங்கன்னா அந்த அம்மாவுக்கு சொன்னால் மழை பெஞ்சிடும், இது என்னது இது அப்படின்னு ஒரு தற்கால நவீன சிந்தனைகள் அப்படி ஒரு கேள்வியை கேட்க தூண்டுகிறது. இங்கே நாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை பார்க்கணும். நான் முன்னாடி சொன்னது மாதிரி விடாமுயற்சியோடு ஒரு விஷயத்தை, நல்ல காரியத்தை தொடர்ந்து ஒருத்தர் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் சோர்வு இல்லாமல், அது முக்கியம். அப்போ அந்த செயல் செய்யக்கூடிய அந்த தன்மை அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட சக்தியை கொடுக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே வள்ளுவர் எடுத்து சொல்கிறார். கணவனுக்கு கொழுநன் அப்படின்னு சொன்னா கணவன் எழுந்த உடனே கணவனுக்கான ஒரு சேவையை அவள் செய்கிறாள் அப்படின்னு சொன்னா, எழுந்த உடனே எல்லாரும் என்ன பண்ணணும்னா இறைவனை தொழ வேண்டும். அந்த இறைவனை தொழ வேண்டிய இடத்தில் கணவனை வைத்து கணவனுக்கான சுசுரூஷைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறாள், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாள், ஒரு நாள் கூட சோர்வடையாமல் செய்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொன்னா அவளுடைய செயல் அவளுக்கு ஒரு சக்தியை தருகிறது. உனக்கு சக்தி வேணும்னா செய்ய, செய்யலைன்னா விட்டுரு, அவ்வளவுதான். அந்த சக்தி எப்பேற்பட்ட சக்தி அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த காரியம் நான் எவ்வளோ பெருசு அப்படின்னு நாம புரிஞ்சுக்கிறோம். பெய் என பெய்யும் மழை அப்படிங்கிறார். மழை யார் கொடுப்பா? வான் சிறப்பு அப்படின்னு பார்க்கிறோம். வான் சிறப்புல நம்ம கடைசி ஸ்லோகத்துல பார்க்கிறோம், ஒழுக்கம் இல்லைன்னா வான் மழை வராது அப்படின்னு சொல்லிட்டார்.
நீரின்றி அமையாது உலகியலின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு, ஒழுக்கு இன்றி வான் அமையாது அப்படின்னு சொல்லுவார் குருநாதர். அப்படித்தான் நீங்க படிக்கணும். அதை ஒழுக்கம் இருந்தாதான் வான் மழை வரும், இல்லைன்னா வராது. மழையினால வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அந்த வான் சிறப்பு அதிகாரத்துல சொல்றார். அங்க கொண்டு வந்து வான் மழை வரும் அப்படின்னு சொன்னா அப்ப இங்க என்னன்னா, ஒரு ஒழுங்குப்பாட்டோடு வாழக்கூடியவர்கள் சொன்னால் அந்த வான்மழை பெய்கிறது. இருப்பதிலேயே மிகப்பெரிய ஒரு உதாரணமாக எதை காட்டலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள், அதில் எந்த விதமான சோர்வும் இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல், இதெல்லாம் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அப்படியே மேம்போக்கா ஒரு 7 சீருக்குள்ள அவர் எல்லாத்தையும் கொண்டு வந்து திணிக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சேவை செய்யும் பொழுது அதுல எவ்வளவோ விருப்பு வெறுப்புகள் வருது. குருவுக்கு சிஷ்யன் சேவை செய்யும் போது திட்டிக்கிட்டே தான் செய்வான், செய்யறான். நிறைய பேர் அப்படித்தானே செய்யறாங்க. இவங்க ஒரு கேட்டுட்டாரு, அவர் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படி இப்படின்னுட்டு. அது மாதிரியெல்லாம் நடக்கிறதுனால, நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறதுனால எப்பேற்பட்ட உறவுகள்ல கூட அந்த சிசுரூஷைகள் செய்யும் பொழுது ஒரு விருப்பமின்மை அப்படிங்கிறது வரதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. அதுவும் கணவன் மனைவினா ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு உறவு. அவருடைய குணங்களும் தெரியும், குறைகளும் தெரியும். அவங்களுடைய குணங்களும் குறைகளும் கூட அவருக்கு தெரியும். இப்படி ரெண்டு பேரும் ரொம்ப இன்டிமேட்டா இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்ல விருப்பு வெறுப்பை தவிர்ப்பதுங்கிறது எவ்வளவு கஷ்டம். அந்த மாதிரி விருப்பு வெறுப்பை தவிர்த்து ஒரு மனைவியால ஒரு கணவனுக்கு சேவை செய்ய முடிகிறது அப்படின்னு சொன்னா, அப்போ அவள் எவ்வளவு பெரிய இந்திரிய ஜெயத்தை அவள் கொண்டிருக்கிறாள் பார்க்கணுமா இல்லையா? அது தன்னுடைய புலன்களின் வழியில் அவள் செல்லாமல், மனம் ஒன்று சொல்லுது, ஆமா இவர் நேத்திக்கு வந்துட்டு இல்லாத அட்டகாசமெல்லாம் பண்ணார், என்னென்னவோ திட்டினார், அவருக்கு நாம இன்னைக்கு ஏதாவது செய்யணுமா, செய்ய வேண்டாம். அந்த முடிவை மனம் சொன்னாலும் எடுக்காமல், எந்த விதமான சஞ்சலத்திற்கும் உள்ளாகாமல் அவள் நீங்க இந்த இடத்துல வந்து கணவன் மனைவி அடிமைத்தனம் அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒருத்தருடைய காரியத்தில் எந்த சோர்வும் இல்லாமல் செய்வதற்காக அந்த மனம் விருப்பு வெறுப்பெற்ற மனமாக மாறும் பொழுது அவர்களுக்கு எந்த காலத்திலும் அழிவே இல்லை அப்படின்னு கிருஷ்ணர் கீதையில சொல்றாரே. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு இந்த மாதிரி பல சித்திகளும் ஏற்படுகிறது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அவர்கள் பெய்யென பெய்யும் மழைனா என்ன அர்த்தம்னா, அந்த ஒழுங்குக்கு ஒரு மழை உண்டு, அதுதான் அர்த்தம். அந்த ஒழுங்கு அப்படிங்கிறது அங்க இருக்கிறதுனால ஒழுக்கத்திற்காக அந்த மழையானது இருக்கிறது.
நான் இந்த குறளுக்கான விளக்கமாக இதை சொல்ல ஆரம்பிக்கல, ஆனால் ஆரம்பிச்சாச்சேன்னு சொல்லிட்டு அந்த குறளுடைய டெப்த்தை சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இதை எதுக்கு இங்கே கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னான், எப்படி அங்கே வள்ளுவர் வந்து ஒரு செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கான ஒரு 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 சக்தி ஏற்படுகிறதுன்னு சொல்கிறாரோ, அது மாதிரி இங்கே சம்பந்த பெருமான் பிறந்ததிலிருந்து ஆரம்பித்து அந்த தோடுடைய செவியனை தவிர வேற எதையுமே நினைக்கிறது இல்லை. அப்போ இவருக்கு எவ்வளவு சக்தியானது இறைவன் கொடுத்திருப்பார்னு பார்க்கணும். இப்படி ஒருத்தன் தீ வைக்கிறான், அந்த தீயில பொசுங்கி போயிடுவார் அவரு? நான் இல்லை, அவருக்கு தெரியுது அந்த தீ வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, அது வந்து தாக்கப் போகிறது, இங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் கூட அது தாக்கும், என்னை மாத்திரமல்ல, எல்லாம் தெரியுது. அதனால அந்த நெருப்பை என்ன பண்றாருன்னா அப்படியே டேக் டைவர்ஷன் போட்டு விடுறார். எங்க விடுறாரு அப்படின்னா, பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே அப்படின்னு பாடுறார். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சேல் என்று அருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே. பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர், அவர்கள் பொய்யர்கள், அவர்கள் ஒன்று செய்கிறார்கள், சொல்கிறார்கள், வேறு ஒன்று செய்கிறார். அஹிம்சைன்னு சொல்றாங்க, ஆனா உயிரை கொல்லணும்னு நினைக்கிறாங்க. பொய்யர் அவர்கள். அதனால் அவர்கள் கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஒரு சுடரை இங்கு அனுப்பியிருக்கிறார்கள் அல்லவா, அதை பையவே சென்று, ரொம்ப வேகமா போயிடக்கூடாது, அவ்வளோ கருணை. உடனே போயிடுத்துன்னா அவன் எரிஞ்சு போயிட்டான்னா என்ன பண்றது? இல்லை, அவனுக்கு பாடம் சொல்லணும். அவனுக்கு பாடம் சொல்வதுதான் இவருடைய எண்ணமே தவிர அவனை கொல்வது இவருடைய நோக்கம் அல்ல. அதனால சொல்றார், பையவே சென்று யாருக்குன்னா பாண்டியர்க்காக. யார் இந்த அனுமதியை கொடுத்தது? அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, ஒரு நாட்டுல ஒரு தீமை நடந்தது அப்படின்னு சொன்னா அந்த தீமை தனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் அது சரி பண்ணிக்கோங்க ஏதோ அப்படின்னு சொன்னதுனால அந்த பாண்டியனை வந்து தாக்கிட்டு, அந்த ராஜாவை தான் தாக்குறது. இப்ப ராஜா அந்த ஆளுமையில இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு ஜாகிரதையா இருக்கணும். எனக்கு தெரியவே தெரியாது, it was not brought to my notice அப்படின்னு சொல்லவே முடியாது. Whether it is brought to your notice or not, you are responsible அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தர்மமே. அதனால இது பாண்டியனையே அடையட்டும் அப்படின்னு பாடுறார். அந்த பதிகம் முழுக்க படிச்சு பாருங்க, ரொம்ப அழகான பதிகம் அதுவும். இந்த பாண்டியன் வந்து அந்த நெருப்பை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுவார் அவர்? பாண்டியன் அந்த நெருப்பு எங்க வந்து தாக்குறது அப்படின்னா, நம்முடைய உடம்புல நெருப்பு இருக்கக்கூடிய இடம் எங்கன்னா ஜாட்டராக்னி அப்படின்னு நம்மளுடைய வயத்துல ஜீரணம் பண்றதுக்கான நெருப்பாக அக்னி இருக்கிறது. எப்போதும் எல்லாருடைய உடல்லையும் இருக்கு. அங்க வந்து அந்த நெருப்பு வந்து சேருது.
என்ன ஆகுது? சூளை நோய் பயங்கரமாக பிடிச்சிது. ஒரு அளவுக்கு அக்னி இருந்ததுன்னா அது வந்து வயிற்றுல போடுறத செரிக்கும். அந்த குவான்டிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அல்சர் ஆகிடும். அல்சர் ஏன் வருது? ஏன்னா அசிடிட்டி ஜாஸ்தி ஆக ஆக என்ன ஆகுது? வயிறு வந்து ரொம்ப கெட்டு போகுது. அதனால அது அல்சர் நோய் வருது. அதுதான் சூளை நோய்ங்கிறது, வேற ஒன்றும் இல்லை, வயிற்றுக்கு வரக்கூடிய அல்சர் நோய் தான். இவருக்கு இந்த அக்னியுடைய தன்மை அதிகமாயிடுத்து. அதனால என்ன ஆகுதுன்னா சூளை நோய் வந்து, சூளை நோய் இவருக்கு இப்போ வெளியிலேருந்து இவங்க அனுப்பின நெருப்பு வந்து சேர்ந்துருக்கா, அது வயிற்றை மட்டும் பற்றிட்டு எரியல, அது உடம்பு பூரா எரியுது. நிற்க முடியல, உட்கார முடியல, படுக்க முடியல, எந்த வேலையும் பண்ண முடியல, ஒரு யோசனை பண்ண முடியல, எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட முடியாத அளவுக்கு அவர் படுத்தாலும் எரியுது, உட்கார்ந்தாலும் எரியுது, எல்லாத்தையும் ஏதோ குளிர் குளிர்னு போட்டுக்கிறாரு, எல்லாம் பண்றாரு, ஒன்றும் பண்ண முடியல. குளு குளுன்னு இருக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, ஒன்றுமே நடக்கலை. சரி என்ன பண்றது அப்படின்னு இவருக்கு யார் குரு? சமணர்கள் தான் குரு. எதுவாக இருந்தாலும் அவங்க கிட்ட தான் அவர் போய் கேட்கிறாரு. அவர்களெல்லாம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அனுப்பிச்ச உடனே இங்கே மங்கையர்கரசி அம்மா உடனே நடுவுல பூந்துக்கிறாங்க. இந்த சமயம் சரியான சமயம், இவருக்கு ஏதோ பிரச்சனைன்னா கூப்பிடுவார், அந்த சமயத்தில் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு வேற ஒரு சோர்ஸ் இருக்குன்னு நம்ம நைஸாக இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுலாம் அப்படின்னு அவர் வந்து பேசுகிறாங்க. அவங்க அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அந்த ஞான சம்பந்தர்னு ஒருத்தர் வந்திருக்காரே, நம்ம அவரை கூப்பிடுவோமே, அவர் வந்து திருநீரை வச்சுக்கொண்டே நிறைய அற்புதங்கள் எல்லாம் செய்கிறாருன்னு நம்ம கேள்விப்படுறோம், இறந்தவனை கூட மீட்டிருக்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் அவர்கிட்ட நிறைய அற்புதங்கள்லாம் இருக்குது, ஜனங்கள்லாம் பேசிக்கிறாங்க, அவர்கிட்ட போய் விபூதி வாங்கிட்டு வர சொல்லவா, அதை வேணா பூசி பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த ராஜாக்கு நேரம் இன்னும் நல்ல நேரம் வரல, இப்போ கெட்ட நேரமாக தானே இருக்குது, அதனால அவர் சொல்கிறாரு, ஒன்றும் வேண்டாம், எனக்கு என்னோட குருமார்கள்லாம் வைத்தியம் பார்க்க வருவாங்க, நீ உன்னோட வேலையை பார், நான் சபைக்கு வரல, எனக்கு பதிலாக நீ வேணா போய் சபையோட வேலைகளெல்லாம் நீ வேணா பார்க்கலாம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருமார்களை கூப்பிட்டுட்டு வர சொல்லிடுறாரு. அவர்களும் வந்தாங்க. அந்த நிலைமையை பார்த்துட்டு ஏன் இப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியல. சரி இந்த வெப்பு நோயை நம்ம தீர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மயில் பீலியால் மந்திரங்கள் சொல்லி சொல்லி அவரை வருடிக்கொண்டே இருக்கிறார். அவங்க வருட வருட அந்த மயில் பீலியில இருக்கக்கூடிய அந்த சாஃப்டான எட்ஜெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கருகி கருகி விழறதான் அப்படியே. அவ்வளவு சூடு அவரோட உடம்புல, அவ்வளவு சூடு வெப்பம். சரி மயில் பீலி தான் எரியறது, தண்ணீர்ல வேணா மந்திரத்தை ஜபம் பண்ணி தெளிச்சிருவோம் அவருக்கு அப்படின்னா, தண்ணியை தெளிச்சா உடனே உடல்ல இருந்த நெருப்பை வந்து அந்த தண்ணி அதிகமாக்கிடுது. ஹோமத்துல நெய் விட்டா மாதிரி அது பாட்டுக்கு அதிகமாக இருக்கும். உடம்பு ரொம்ப வேதனை ஜாஸ்தியாக போய் என்னால் முடியவே இல்லை, தயவு செஞ்சு எல்லாரும் போயிடுங்க, எனக்கு வைத்தியமே வேண்டாம் அப்படின்னு அவர்களை எல்லாரையும் விரட்டி அடித்து விடுறோம்.
மங்கையர்க்கரசி அம்மாவுக்கு பயங்கரமாக பயம் வந்துடுது. என்னடா இது, ராஜா எப்படி கஷ்டப்படுறாரே, அவர் மேலே அவங்களுக்கு ரொம்ப பிரியம் உண்டு, அவர் வழி மாறி போயிட்டு இருக்காரேங்கிற வருத்தம் ஒன்று தானே தவிர வேற ஒரு பிரச்சனையும் இல்லை அவங்களுக்குள்ள. அதனால் ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டு குலச்சிறையார்கிட்ட சொல்கிறாங்க, ஏதோ அந்த குழந்தைக்கு பண்ணின அபச்சாரம் இப்போ பாருங்கள், இங்கே வந்து ராஜாவே வந்து கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுத்து, என்ன பண்ணுறதுனே தெரியலையே இப்போ அப்படின்னு. அவரும் சொல்கிறாரு, உண்மைதாம்மா, அவர்கிட்டயே போய் நம்ம வேணால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கான்னு கேட்போமா, அவருக்கு செஞ்ச அபச்சாரம் நிஜமாவே தப்பு தான், அந்த சமணர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னே தெரியலை நமக்கு அப்படின்னு. உடனே பாண்டியன் வந்து அதை கேட்டுக்கிட்டே தான் இருக்கார். அப்போ கேட்டுகிட்டே இருந்துட்டு அவர் சொல்கிறாரு, அந்த பையனையை அழைச்சிட்டு வாங்க, ஒருவேளை அவனால் என் நோய் தீர்ந்ததுன்னா அவன் என்ன சொல்கிறானோ அதை நான் கேட்குறேன் அப்படிங்கிறாரு. இப்போ அவருக்கு நிலைமை எப்படி இருக்குன்னா, யாராலையாவது நோய் தீர்ந்தால் போதும் அந்த மாதிரி இருக்கு அவருக்கு. யார் வந்து பண்ணினாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற நிலைமைக்கு அவருடைய மனமானது இருக்கிறது. இதைத்தான் ராணியம்மா வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு சான்ஸ் வராதா அப்படின்னு பார்த்தாங்க. நேர மடத்துக்கு போயாச்சு. எல்லாரையும் கூப்பிட்டாங்க, தோழிகளெல்லாம் கூப்பிட்டாங்க. நேராக மடத்து வாசலில் போய் நின்னார். மந்திரியும் பின்னாடியே ஓடி வந்துட்டார். உள்ள சம்பந்தர் வந்து எப்போதும் போல் அவர் பாட்டுக்கு சத்சங்கம் பண்ணி ஒன்றுமே நடக்காதது மாதிரி அவர் பாட்டுக்கு சத்சங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போது ராணியம்மா வந்திருக்காங்க அப்படின்னு அவர்கிட்ட வந்து செய்தி சொல்கிறாங்க. அவருக்கு தெரியுமே, இங்கே போய் பையவே பென்று சென்று பாண்டியனுக்காகவே அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து அம்மா வருவாங்கன்னு அவருக்கு தெரியும் இல்லையா, வரட்டும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவங்க போய் எல்லாம் நமஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு அரசர் என்ன கஷ்டப்படுறார் அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லி, சமணர்கள் அதுக்கு என்ன வைத்தியம் பார்த்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி, அது தீரவே இல்லை, அதனால் நீ அவரை வந்து வேண்டிக்கிட்டாங்க, நீங்கள் எப்படியாவது வந்து அரசரை பார்த்து அவருடைய நோயை தீர்க்கறதுக்கு திருநீரால் நீங்கள் வந்து அவரை திருநீர் பூசி நீங்கள் வந்து அவருக்கு உதவி செய்யணும், எப்படியாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அவர் வந்து ஒரு கவலையும் படாதீங்க, நான் வரேன், கண்டிப்பாக வரேன், அரசரை பார்க்குறேன், திருநீர் பூசுவோம், எல்லாம் சரியாக போயிடும், அந்த அப்பன் ஆலவாயப்பன் இருக்கான், என்ன கவலை, ஒன்றும் இல்லை, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்தி அனுப்பி விட்டுறாங்க. உடனே வந்து நேர ஆலவாயப்பன் கிட்ட போகிறார் சம்பந்த பெருமான். தன்னோட முடிவை வந்து ஆலவாயப்பன் கிட்ட சொல்கிறார். ஆலவாயப்பன் கிட்ட என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த சமணர்கள் கிட்ட எனக்கு வாது செய்யணும் அப்படின்னு தோன்றுறது, அதாவது வாதம் செய்யணும், அவர்களுடைய தத்துவத்தை அவர்கள் சொல்லட்டும், என்னுடைய தத்துவத்தை நான் சொல்லி அவர்களுடன் வாதம் செய்து அவர்களுக்கு உண்மையை புரிய வைக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்பா அப்படிங்கிறதுக்காக ஒரு பாடல் பாடி அண்ணன் ஆலவாயப்பனிடம் அனுமதி கேட்கிறார். காட்டு மாவது உரித்து உரி போர்த்து உடல் நாட்ட மூன்றுடையாய் உரை செய்வான் வேட்டு வேள்வி செய்யா அமன் கையறை ஓட்டி வாது செய்ய திருவுள்ளமே. அவர்களை நான் வாதத்தினால் விரட்ட வேண்டும், எனக்கு எந்த விதமான வேற எதுவும் கிடையாது, அதுக்கு நீங்க எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு ஆலவாயப்பர்கிட்ட கேட்கிறார். அது மட்டும் அல்லாம வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் அப்படிங்கிற பதிகம், இந்த பதிகங்களெல்லாம் பாடுறதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, ஆலவாயப்பன் கிட்ட அவர் இங்க இருக்கிற நிலைமையே எடுத்து சொல்றார். வேதத்தினுடைய பெருமை, அதனை இவர்கள் எல்லாம் நிந்தனை செய்கிறார்கள், அதனால அவர்களை எல்லாம் நான் வாதத்தில் வென்று அவர்களுக்கு உண்மையை புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவரிடம் அனுமதி கேட்டு நிற்கும் பொழுது அவருக்கு அந்த அனுமதியானது கிடைக்கிறது. மனசுல அவருக்கு தோன்றது, சரி அப்பா கிட்ட சொல்லியாச்சு, இப்ப நமக்கு ஒரு பாரம் நீங்கியாச்சு, நம்ம நேர போய் செய்ய வேண்டியதை செய்வோம் அப்படின்னு நேர மன்னருக்கு வைத்தியம் செய்வதற்காக இந்த திருநீறு பூசி அவரை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த கோவிலிலிருந்து நேர அரண்மனைக்கு வருகிறார். இவர் வர்றதுக்குள்ள மன்னர்கிட்ட போய் மந்திரியார் சொல்லிடுறார், இந்த மாதிரி அவர் வராரு, அவர் உங்களுக்கு திருநீறு பூசி அவர் இந்த நோயை தீர்க்க அவர் சித்தமாக இருக்கிறார், அதனால் அவரை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். ராஜாக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. சரி, நம்ம நோயை தீர்க்கறதுக்கு அவர் உதவுறேன்னு சொல்றாரே, அதனால அவரை நாம மரியாதையோட கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவரை நல்ல ஒரு ரத்தின இருக்கையெல்லாம் அவருக்கு ஏற்பாடு செய்து இவர்களை எல்லாம் ஒரு பூர்ண கும்ப மரியாதையோடு அவரை நீங்க அழைத்து வாங்க, சாதாரணமாக அழைச்சு கொண்டு வர வேண்டாம், ராஜாவினுடைய ஒரு வைத்தியம் செய்வதற்காக வருகிறார், அதனால அவருக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்புறார். அனுப்புறோன்னே அந்த எல்லாரும் போய் கூட்டிட்டு வராங்க. இவருடைய முத்துச்சிவிகையில அப்படியே அலங்காரமாக இறங்குகிறார். அவருடைய படை சூழ வந்து இறங்கின உடனே ராணியும் குலச்சிறையாரும் அவரை அழைத்து கொண்டு வந்து அரண்மனைக்கு ராஜாவின் முன்னால் அவர்கள் எல்லோரும் வருகிறார்கள். இவருக்கு இருந்த ஒரு பிரத்யேகமான ஒரு அழகான ரத்தின இருக்கையில் அவரை அமர வைக்கிறார்கள். அவர் அந்த பார்த்த உடனேயே ராஜாவுக்கு பாதி வலி போயிருது.
கொஞ்சம் ரொம்பவே ஆஸ்வாசமாக இருந்தது அவரை பார்த்தும் போதே. நம்ம ஒரு அருளாளர் ஒரு இடத்துக்கு வரார் அப்படின்னு சொன்னாலே அவர் வரும் பொழுதே அவர் சுற்றி ஒரு ஆறா இருக்கும். அந்த ஆறா என்ன பண்ணும், க்ளீன் பண்ணிகிட்டே வரும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே வரும். அப்போ அதனால தான் நமக்கு அவர்களை பார்க்கும் பொழுது மனசில் ஒரு அமைதி ஏற்படுறது. அதே மாதிரி தான் இந்த ராஜாக்கும் அவரை பார்த்த உடனேயே ஒரு அமைதி ஏற்படுறது. அந்த இருக்கையில் அமர சொல்லி அவரை கேட்டுக்கிறாங்க. அவர் அமர்கிறார். அமர்ந்த உடனே அவர் நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறார். அப்போது சீர்காழியை பற்றி ஒரு அழகான பதிகம் பாடுகிறார். 12 பெயர்கள் கொண்டது சீர்காழி. பிரமனூர், வேணுபுரம், புகலி, வெங்குரு, பெருநீர், தோணி அப்படின்னு அவர் அந்த ஊருடைய பெயர்களை எல்லாம் சொல்லி ஒரு அழகான பதிகத்தை பாடி அப்பேற்பட்ட ஊரிலிருந்து வரக்கூடியவன் நான் அப்படின்னு அவருடைய ஊரை பற்றியும் ஊரின் பெருமைகளை பற்றியும் அழகாக சொன்னார். இதை கேட்ட உடனேயே பாண்டியனுக்கு கொஞ்சம் அசந்து தான் போயிட்டார். அவர் இத்துணூண்டு பையனாக இருக்கான், ஒரு கேள்வி கேட்டால் இவ்வளவு பெருமைகளை சொல்கிறானே ஒரே பாட்டுக்குள்ள. ஆஹா, என்ன அறிவு, என்ன அருள். சாதாரணமாக ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், அறிவு மட்டும் இருந்துடுத்துன்னா அவங்க நல்லா பாட்டு எழுதலான்னு நம்ம நினைக்கக்கூடாது. அருள் இருக்கணும். பாட்டு அதாவது இறைவனை பற்றி இந்த மாதிரி காலத்திற்கும் நிலைக்க வேண்டிய பாடல்கள் எழுதணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அருள் வேணும். இன்னைக்கு நம்ம தையா தக்கான்னு ஏதோ குதிச்சுக்கிட்டு பாட்டு அந்த வேர்ட்ஸுக்கு அர்த்தம் இருக்கோ இல்லையோ, ஏதோ ஒரு அர்த்தம், என்னமோ ஒரு வார்த்தை, அந்த பாட்டெல்லாம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் போயிடும். ஆனால் பாருங்கள், நம்ம ஒரு 1500 வருஷத்துக்கு மேலே உட்காந்து இந்த பாட்டெல்லாம் படிச்சுட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், அப்போது அந்த பாடல்கள் 2000 வருஷத்துக்கு மேலே ஆறுது திருக்குறள். நம்ம இப்போ உட்காந்துட்டு அதுக்கு பதவுரை பொழிப்புரையோடு உட்காந்து பதம் பதமாக பிரித்து பிரித்து ஆனந்தமாக அனுபவித்து படிக்கிறோம்னு சொன்னால் அந்த எழுத்துக்கு அறிவு மாத்திரம் போராது, அருள் வேண்டும். அதனால் நமக்கு இந்த அருள் அப்படிங்கிறதோட எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறது இதெல்லாம் பார்த்தா தான் நமக்கு தெரியும். இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவனுக்கு இருக்கு எனக்கு இல்லையே நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஏன் இல்லை, அது வரத்துக்கு நான் என்ன பண்ணணும்னு தான் யோசிக்கணும். அந்த பிரயத்தனத்துக்கு தகுந்த அளவுக்கு அருளானது நிச்சயமாக கொடுக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே அந்த ஞானசம்பந்த பெருமானுடைய அறிவையும் அருளையும் நினைத்து அந்த அவையே ஆச்சரியப்படுகிறது. அரசன் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுறார். அப்போ அந்த சமணர்களுடைய கதி என்னாச்சு அதை பார்க்கணுமா இல்லையா? இந்த சபையில் அவங்களும் தானே இருப்பாங்க. இப்போ அவங்களுடைய அகதி என்னாச்சு அதை நாம் அடுத்த பதிவில் சிந்திக்கலாம். ஹரி.